அந்த நன்றி நீ கொடுத்ததை நீ கொடுத்ததற்கு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை அல்லாஹ்விற்கு கிடையாது. மனிதனுக்கு வேண்டுமானால் இருக்கலாம், கொடுத்ததை கொண்டு ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை மனிதனிடத்தில் இருக்கும். அல்லாஹ் எதையும் நாடாமல், எதையும் விரும்பாமல், எதையும் எதிர்பார்க்காமல் தான் இந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் அருட்கொடைகளை கொடுக்கிறான். அல்லாஹ் இவனுக்கு கண்ணை கொடுத்ததை கொண்டு அல்லாஹ்விற்கு இவன் நன்றி செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை. இவன் இந்த கண்ணை கொண்டு நேரான வழியில் நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். புரிகிறதா? நான் சொல்வது புரிகிறதா? அல்லாஹ்விற்கு அது தேவையில்லை. நன்றாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அருட்கொடைகளிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்கவில்லை. ஒன்றை மட்டும் எதிர்பார்க்கிறான், உங்களுடைய அன்பை, ஆதரவை. உங்கள் அன்பை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். ஏன்? தன் மீது அல்லாஹ், யார் தன்னை நேசிக்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் தன் நேசத்தை பொழிகிறான். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆனால் நிலைமை என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகிறான், நிலைமை என்ன தெரியுமா? வலாக்கின்ன அக்ஸரன் நாசி லா யஷ்குரூன். வலாக்கின்ன அக்ஸரன் நாசி லா யஷ்குரூன். ஆனால் மனிதர்களில் பெரும்பாலானோர் அல்லாஹ்விற்கு நன்றியுள்ள அடியார்களாக இருப்பதில்லை. யாருடைய வாக்கு? ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் சொல்லுகிறான் அவனது புத்தகம் அல் குர்ஆனிலே, இன்னா அரம்னா, இந்த வானம் பூமிகளுக்கு நான் சில அருட்கொடைகளை, சில பொறுப்புகளை கொடுத்தேன். ஃபஅபைன, அது புறக்கணித்து விட்டன, எங்களுக்கு வேண்டாம் என்று. ஃபஹமலஹல் இன்சான், யார் சுமந்து கொண்டார்கள் அந்த பொறுப்பை? யார் சுமந்து கொண்டார்கள்? இந்த மனிதன் சுமந்து கொண்டான். ஆனால் நன்றி கெட்டவனாக வாழ்கிறான். ஃபஇன்னஹு கான ظலூமன் ஜஹூலா. அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ்வுடைய வேதனை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது கோபத்தை வெளிப்படுத்துகிறான், இந்த மனிதன் தனக்கு நன்றி உள்ளவனாக வாழவில்லை என்று. அதனால்தான் அவனது புத்தகம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் அவனுடைய அருட்கொடைகளை குறித்து சொல்லும் பொழுதெல்லாம் கேட்கிறான், நன்றி செலுத்த மாட்டாயா என்று. அல்லாஹ் நமக்கு செய்த அருட்கொடைகளை குறித்து குர்ஆனிலே சொல்லும் பொழுதெல்லாம் நன்றி உள்ளவர்களாக மாற மாட்டீர்களா, அல்லாஹ்விற்கு இந்த நிஅமத்திற்கு நன்றி செலுத்த மாட்டீர்களா என்று கேட்கிறான்.
அவனது புத்தகம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புதூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ وجعل لكم السمع والأبصار والأفئدة لعلكم تشكرون. அல்லாஹ் உன் தாயின் கருவறையிலிருந்து ஒன்றுமே அறியாமல் இருக்கும் பொழுது உன்னை வெளியாக்கினான். வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புதூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ வஜஅல லக்குமுஸ் ஸம்அ. அல்லாஹ் உனக்கு செவியை கொடுத்தான், வல் பஸர் பார்வையை கொடுத்தான், லஅல்லக்கும் தஷ்குரூன். எதற்கு? நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக. எதுக்கு பார்வை எதுக்கு கொடுத்தேன்னு சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா? அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக. அது எப்படி பார்வையை கொண்டு நன்றி செலுத்துவது, அது எப்படி செவியை கொண்டு நன்றி செலுத்துவது, பின்னால் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள் மேலும், وَمِن رَحْمَتِهِ جَعَلَ لَكُمُ اللَّيْلَ وَالنَّهَارَ لِتَسْكُنُوا فِيهِ وَلِتَبْتَغُوا مِنْ فَضْلِهِ وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் அருட்கொடையின் காரணமாக இரவையும் பகலையும் ஆக்கியிருக்கிறான், நீங்கள் வாழ்வதற்காக, உங்களுடைய ஃபதுலை நீங்கள் தேடுவதற்காக. லஅல்லக்கும் தஷ்குரூன், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக. சிந்தித்து பாருங்கள், அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருட்கொடைகளுக்கு அவனுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோமா, அல்லது அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருட்கொடைகளை கொண்டு அவனுக்கே மாறு செய்கிறோமா? நான் சொல்வது புரிகிறதா? அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருட்கொடைகளை கொண்டு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறோமா, அல்லது அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளை கொண்டு அவனுக்கே மாறு செய்கிறோமா? சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆனால் அன்பிற்கினியவர்களே, நன்றி செலுத்துதல், அல்லாஹ்விற்கு நான் நன்றி உள்ளவனாக மாற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய உதவி இருந்தால்தான் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் மாற முடியும். அல்லாஹ்வுடைய உதவி இருந்தால்தான் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் மாற முடியும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஆத் இப்னு ஜபல் அவர்களை பார்த்து, அஹத பியதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால இன்னி உஹிப்புக யா முஆத் ஃபகுல்து வ அன உஹிப்புக யா ரசூலல்லாஹ். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அன்பிற்கினியவர்களே, உங்கள் சகோதரர்கள், உங்கள் நண்பர்களின் மீது நீங்கள் நேசத்தை வெளிப்படுத்துங்கள், நேசத்தை பொழியுங்கள், பாசத்தை காட்டுங்கள். அவர்களை நீங்கள் நேசித்தால் அவர்களிடத்திலே சென்று நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லுங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆதுடைய கையை பிடித்து சொன்னார்கள், யா முஆத் இன்னி உஹிப்புக. எப்படி இருக்கும் அந்த காட்சி! முஆதே, நான் உன்னை நேசிக்கிறேன். சுப்ஹானல்லாஹ். முஆது சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், யா ரசூலல்லாஹ் இன்னி உஹிப்புக வ அன உஹிப்புக யா ரசூலல்லாஹ், நானும் உங்களை நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்படியா? ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபலா ததஅ அன் தகூல ஃபி குல்லி ஸலாத்தின் ரப்பி அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக. மனனம் செய்து கொள்ளுங்கள் இந்த பிரார்த்தனையை. சொன்னார்கள், முஆதே, நான் உனக்கு ஒன்றை சொல்லிக் கொடுக்கிறேன். நீ எல்லா ஃபர்துடைய தொழுகை முடிந்ததற்கு பிறகும் இந்த துஆவை நீ செய் அல்லாஹ்விடத்திலே. ரப்பி அஇன்னி, இறைவா எனக்கு நீ உதவி செய், இறைவா நீ எனக்கு உதவி செய், அலா திக்ரிக, உன்னை நினைவு கூறுவதற்காக, வ ஷுக்ரிக, உனக்கு நன்றி செலுத்துவதற்காக, வ ஹுஸ்னி இபாதத்திக, நல்ல வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக. என்ன புரிகிறது இந்த பிரார்த்தனையில் இருந்து? நாம அல்லாஹ்விற்கு நன்றி உள்ளவர்களாக மாற முடியாது அல்லாஹ்வின் உதவி இல்லாமல். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன்.